ஸ்ரீ மகாபாரதம் அதிலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஆரவல்லி பந்தயம் அல்லிமுத்து சண்டை.
சரி, உண்மை அதேதான்.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என் பெயர் என்ன, உனக்கு தெரியுமா என்ன?
யாரு வசனம் பேசினா இதே இடத்துல செத்தாலும் வெங்காயமாச்சு பேர் கிடக்கட்டும். நாடகம் ஆடினாங்க சபையில செத்தாங்கன்னு ஒரு பேர் கிடக்கட்டும்.
சரி,
என்னாட்டம் பேச்சு நெருப்பாட்டம் பாரு.
சொல்லி கொடு.
அந்த பூஞ்செடிக்கிட்ட ரெண்டு பேர் நின்று பாக்குறாங்க, அவங்க எப்படி காது கேட்கும்?
ஆமா அக்கா, போவாதக்கா, சும்மா சொல்றான்.
நான் பேசுற மாதிரி எப்படி சொல்லின்னு போகுது இந்த நாடகத்துல? நீ யாரு, உன் பேர் என்ன, நாடு நகரம் என்ன, உன் தாய் தந்தை யாரு, ஓயால ஓத்தவாரு வாக்குனூர் ஒப்பனைய
யாரு, பேர் என்ன, என்ன யாரு? என் அப்ப கையை தூக்கு, அடிச்சே கொண்டு போடுவோம்டா தாயாளி ஒண்ணா.
ஓயால பார்த்தவாருன்னுங்க. நீங்க கம்முனுக்கிறதில்ல.
சந்திரகுலத்து வேந்தன், சந்திரகுலத்து வேந்தன், சத்திரியாண்டவரா மன்னன்.
ஏய்! ஏய்!
அடே அன்பா சாத்திர கட்டுணர்ந்த பாத்திரமாக வந்த
ஆமா சாமி.
நான் சகாதேவ கண்ணனியும் யாரே?
ஓ
யாருங்க?
யாருங்க?
சபைதானிலே
ஆமா சாமி.
நான் சகாதேவ பாலனிதா பாரே.
ஓ
பச்சை சபைய நாடி வானவர் புகழ் சூழங்க
ஆ
சகாதேவ பாலனிதோ நானே.
ஏய்,
சகாதேவ சகாதேவ
கொஞ்சம்
நவர முடியாது.
பாலனிதோ நானே.
நீ எந்திரிச்சு அந்தாண்ட கும்பிடு. நீ எந்திரிச்சு கும்பிட்டு என்ன எப்படி நவருவாங்க?
கைய மேல
ஏ, நீ எந்திரிச்சு அந்தாண்ட கும்பிடுவாங்க.
சகாதேவ பாலனிதோ.
யாரும் பயப்படாதீங்க சாமி. கண்ணனூர் மாதிரி அங்கே புத்தா பட்டாசு விடுறாங்க வெடிக்காலம் 3 மணிக்கு.
பட்டாசா?
இதுதான் காசு இல்லாத வெடிக்கிற பட்டாசு.
ஏய் அண்ணா, என் பெயரை உரைத்தேனே, உன் செவி என்று சொல்லக்கூடிய காதிலே நுழைந்ததா நுழையவில்லையா?
சொன்னால் புரியும்.
சந்திர குலத்து வேந்தன், சத்தியம் தவறாத மன்னன், சாஸ்திரம் கற்றுணர்ந்த பார்த்திபமாக வந்த என் பெயரோ பாலன் சகாதேவ கண்மணி.
பால சகாதேவ கண்மணிக்கு அரசே,
நண்பனே, கமலாவை காணுமா?
கமலாங்க அங்கதான் கூத்து சகாதேவ கண்மணியாக இருந்தாலும்
என்னையும் பெற்றெடுத்தாரே அன்னை, மாதா பிதா, நான் குடியிருந்த கோவில்
உன் தாய் 2 பேர் நடிச்சாங்க.
என்னது?
டபுள் ஆயிட்டு.
என்னதுப்பா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் குடியிருந்து கோயில் படம்.
என்னது?
நீ தானே சொன்ன குடியிருந்து கோயில். நீ
எனது பெற்றோர்
பெட்ரோல் சரியா இப்போ 1.5 வருஷமா 103 ரூபாயிலே தங்குது.
103 ரூபா 55 பைசா.
இன்னும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை.
ஏய்,
கேஸ் விலை தான் 1100 போச்சு, இப்ப 900 வந்துக்குது.
எனது தாய் தந்தை யார் தெரியுமா?
எங்களுக்கு தொலைச்சப்பட்டி, உங்களுக்கு நாய்க்கு சேர்ந்த.
என்னது? என்னதுப்பா? செத்து போன தாயலி அடிக்கிறதும் ஒண்ணு, நாம கை வலி தான்
இதுக்கு மேல என்ன அடிக்கிறது ஒண்ணு, இந்த மாங்குப்பையில் இருக்கிற பொட்டை நாய் அடிக்கிறது ஒண்ணு.
உன்னை அடிச்சு அடிச்சா தானே இந்த கையை தூக்க முடியல என்னால.
நாயத்து சேர்ந்தா எங்களுக்கு தொலைச்ச முட்டி.
அதல்லப்பா, வாடா மகனே, வருங்கால இளவரசனே கற்கண்டே தேனே அப்படி என்று வாரி வாரி முத்தமிட்டாலே அன்னை.
அம்மா
யாரெந்த தெய்வம்?
அப்பேற்பட்ட உன்னை பெற்ற உன் தாய்
அம்மா அம்மா
எத்தனை வாங்கிட்டு போயிருக்க?
யாரு?
நின்றுட்டு உங்க அம்மா காணுமே.
ஏன் அது இல்ல, என் தாயார் தெரியுமா?
யாருங்க? அதான் வருது பாருங்க அம்மா. அதான் அம்மா கூப்பிடுறா பையன். அது இல்ல.
என்றதோர் அன்னையாரோ அடே ஏ தோழ மாறே
ஆமா சாமி.
நண்பையன் அன்னையோ குந்தி அம்மா.
ஆஹா.
அடே நண்பையனை பெற்றதோர் தந்தையாரோ
பாஸ்.
பாருங்க.
ஏய். சபாஸ். ஓ. ஏய். சபாஸ் சபாஸ் சபாஸ்.
ஏ தோழ மாறே நண்பையன் தந்தையோ பாண்டிராஜ.
ஓ. அப்படி. ஆமா சாமி.
நண்பையனை பெற்றதோரு
சபாஸ். ஓ.
நண்பா தந்தையாரோ
அதே சார்ஜ் நீ சார்ஜர நானா? நீ தான் சார்ஜர, அது காலுக்குள்ள.
என் தந்தையாரோ நண்பனே பாண்டிராஜ.
சபாஸ் சபாஸ்.
ஓய்
ஏ அப்பா நண்பா, என் தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன்.
அரசே, இந்த யார் பாட்டு புத்திர மகாராஜன்.
ஆமா, என் தந்தையாருக்கு 2 தேவிகள்.
தாய் யாருக்கு இரண்டு தேவிகளா?
ஆமா, குந்த மாதேவி, மந்தார தேவி.
யார் யாருங்க? ஆ
இப்படி 3 பேருக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ எத்தனை பேருங்க அரசே?
நண்பா, என்ன கேட்கிறிய?
ஆமாங்க, எங்க அம்மாலாம் அதிகம் இல்லைங்க.
நீங்க எத்தனை பேரு?
அப்புறம் ரொம்ப கவர்மெண்ட் பெரிய கஷ்டம், சனத்தொகை பெருத்து போச்சு.
சரி,
எல்லாம் ஆள் ஒண்ணுக்கு ரெண்டு மேலே பெக்காதீங்கன்னு சொல்லிவிட்டாங்க.
சரி,
1 2 1 அல்லது 2 குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வாங்க, நல்லா 5 கிலோ அரிசி, ஆப்பிள் 1 கிலோ, சாத்துக்குடி 1 கிலோ, பணம் 500 தரனாங்க.
சரி,
அதனால எங்க அம்மாலாம் 3 தான் பெத்தான்.
3 பேர் ஆம்பளை பசங்களே.
3 ஆனா ஆம்பளை பசங்க. ஆனா எங்க போனாலும் 3 பேரும் ஒட்டுக்கா ஒரே இடத்துக்கு தாங்க வேலைக்கு போவோம்.
ஒரே இடத்துக்கு தான்.
பிரிஞ்செல்லாம் நாங்க போக மாட்டோம்.
ஏப்பா
ஒருவரை விட்டு ஒருவர் பிரிஞ்சது கிடையாது.
சரி, அப்படி என்னதான் வேலைக்கு
அவ்வளவு ஒரு ஒற்றுமை.
ஆமாங்க.
பாத்தியா?
பார், அண்ணன் பேர் வின்னி, இன்னொரு அண்ணன் பேர் கிண்ணி.
இவர் பேர் வின்னி, நான் ஒரு உள்ள சம்பவம் தான்.
ஆ எந்திரி. ஆ இவர் பேர் வின்னி, அவர் பேர் கிண்ணி.
எந்திரியாப்பா. யார் பேரு?
அதான் சாப்பிட போறாரு அவரு.
அவர் பேரு கிண்ணி.
வின்னி கிண்ணி. என் பேர் சுன்னி.
ஏய் சுப்பிரமணி ஐயா, மொன்னமவரையா சுப்பிரமணி,
சரி சரி,
சரி, மாறி போச்சு.
மருதமலை சத்தியமாவா அறுபடையும் சம்புவா.
அப்படி என் பேர் சுப்பிரமணிங்க. ஊரு ஃபர்ஸ்ட் எழுத்து நீ சென்ட்ரல் நீ போட்டுக்க.
ஊரு நான் போட்டுக்கிறேன், நீ சொல்லு.
சரிங்க, 2 எழுத்து தான் சொல்லுவேன்.
சரி சரி.
ஃபர்ஸ்ட் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
புளியாங்கொட்டை.
இல்ல ஒப்பங்கொட்டை.
புதுக்கோட்டை சுப்பிரமணி.
பாத்தியா? புதுக்கோட்டை சுப்பிரமணி அவர்களே, அத்தாம்பா நண்பா, உன் கைகளை உயர்த்தி அதிலே எத்தனை விரல்கள்?
சொல்லிட்டாரு. நீங்க எத்தனை பேர்? ஆ ஆ 5 விரலுங்க.
அந்த 5 விரல்களை போல் நாங்கள் ஐவராஜர்கள்.
ஆ அப்படிங்களா?
ஆமா.
ஐவராஜாக்களா?
யார் யார்?
யாராருங்க?
தாரா புகழ்வேந்தன் தர்மராஜன்.
செத்து இருக்குமே உயிரோட இருக்கிற அப்படி இன்னும் ஒருத்தர் சொல்லு.
என்னது என்னதப்பா? தாரா புகழ்வேந்தன் தர்மராஜன்.
தாரில் புடல் நினைச்ச தர்மராஜன்.
ஏண்டா தாயே
தங்கையின் பெயர்?
சங்கிலே பதிகொண்டு பிறந்ததனால் என் தங்கைக்கு சங்குபதி என்று பெயரிட்டோம்.
ஆ அதான் உன் தங்கச்சி வருது பாரு.
எங்க அதெல்லப்பா,
அதான் இல்லையா?
ஐயா அக்கா வருது.
அத்தையோட அம்மாவா இருக்குது, எனக்கு பிற தங்கச்சி ஆகும்.
ஓ சரி சரி, அது அக்காலாக்கும் அம்மா வேண்டாம் விட்டுருங்க.
அம்மா போல் தெரிகிறது நண்பா.
சரி, ஒரே ஒரு தங்கை சங்குமதி.
ஆமா, அப்படி பிறந்து
ஆ ஆ ஏதாச்சும் வருவாங்களா?
என்ன மூத்திர ஊர்ல வந்து போச்சா?
சொல்லு பார்க்கலாம். ஒரே அடி எது சேலஞ்சு கிச்சு போயிட்டா.
பிறந்தவள்.
ஆ ஆ
எப்படி சங்கிலே உதித்து பிறந்தவள் என் தங்கை.
ஆ ஆ ஆ
அப்படி பிறந்து நாங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாடு
ஆ நாடு
நாடு
அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது சோறு?
ஐயா பட்டினமா பட்டினமா.
சராய் கடை பொட்டணமா ஐயா, பட்டினமா பட்டினமா, சராய் கடை பொட்டணமா, கஞ்சி கொண்டு மாத வடைக்கும் எங்க அப்பா மாட்ட ஓத்தம் இறங்கி உங்க ஏறி போய்க்கிறான்.
ஆமா உங்க அம்மா.
ஏப்பா இங்கே இருக்குது எருமாடு பின்னாடியா? அங்கே ஏறி என்னதுக்கு போறேன்?
நான் யாரு வரட்டும் போல,
ஏய் தாயாரு வர்ணமலை தந்தையாரு மாசோட்டா.
நான் யாரு வரட்டும் போல,
என் தாயாரு செத்து போன தாயலி.
தந்தை யாரு மாட்ட ஓத்தம்.
நான் வாழ்ந்து வரக்கூடிய நாடு எந்த நாடு தெரியுமா? நான் வாழும் தேசமாது.
ஆமா சாமி.
நண்பனே தோழனே,
ஆமா சாமி.
56 தேசத்திலே
ஆமா சாமி.
அழகான சொந்த நாடு என் நண்பனே, என் தோழனே.
நண்பா, நான் வாழும் தேசமது பாஞ்சாலமாதே.
ஆமா சாமி.
அன்பாலக சொந்த நாடு நாடுவதே.
ஓ
நண்பா, நான் ஆண்டு வரக்கூடிய நாடு அஸ்தினாபுரம் 56 தேசங்கள்.
அரசே. ஆ ஆ ஆ
நண்பா, இந்த 56 தேசத்திற்கும் நாங்களே அதிபதியா?
இல்லை, வேற யாராச்சும் இருக்கிறார்களா
எதிரிகள் யாராவது உண்டா?
சொல்லுங்க.
என் தந்தையுடன் பிறந்தவர்கள் இருவர்கள்.
ஆ யாருங்க?
யார் யார்? முதலிலே பிறந்தவர் திருதராட்டிய மன்னன், என் தந்தை பாண்டுபுத்திர மகாராஜன்.
ஆ சரி.
அதற்கும் சிறிய தந்தை விதுர்ணன்.
ஆ ஆ
இப்படி மூவர்கள் பிறந்தார்கள்.
ஆ
விதுர்ணனுக்கு திருமணம் கிடையாது, நித்திய பிரம்மச்சாரியாகிவிட்டார்.
ஆ
என் தந்தைக்கு நாங்கள் ஐவர்கள்.
ஓ
பெரிய தந்தை திருதராட்டியனுக்கு சரியாக 100 ஆண் மக்கள்.
ஆ 100 ஆண் மக்கள்.
எப்படி 100 ஆண் மக்கள்?
ஆ ம்
நண்பா, இப்படி பிறந்து கூடி அல்லவா வாழ வேண்டும்.
ஆ
பெரியப்பா மகனுக்கும் சித்தப்பா மக்களுக்கும் ஏன் பகை?
ஆ ஏ என்ன காரணங்க?
எதனால் பகை? நண்பா, இந்த மண்ணினால் பகை, இந்த நாட்டினால் பகை வந்து நேர்ந்ததடா நண்பா.
ஆ ஓ அப்படிங்களா?
ஆமா, 56 நாட்டை சரி பாதியாக பிரித்தால் ஐவருக்கு அதிக நாடா, 100 பேர்த்துக்கு அதிக நாடா?
ஆ ஆ ஆ ஐவருக்கு தாங்க அதிக நாடு.
இந்த பாண்டவருக்கு பாதி நாடு தருவதா என்று எங்களை கொல்லவே எண்ணம் கொண்டான் பாவிதுரியன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
என்னென்ன வஞ்சகங்கள்! போகும் வழியிலே பொய்குழி, நடக்கும் வழியிலே நச்சுமுற்கள், உண்கின்ற சாதத்திலே நஞ்சினும் விஷம், படுக்கின்ற பாயிலே பாம்புகள், குளிக்கின்ற குளத்திலேயும் குறிஞ்சியை நாட்டி வைத்தான்.
ஆ ஆ ஓ சண்டாள.
இப்படி எத்தனையோ வஞ்சகங்கள் செய்தான்.
ஆ எப்படிங்க?
எப்படி தப்பித்தோம்? என் மாமன் கிருபையினால் தப்பி பிழைத்தோம்.
ஆ ஆ
நண்பா, அப்படி பிழைத்து மட்டும் வாழ விட்டானா?
ஆ என்னாச்சுங்க?
அரக்கினால் மாளிகட்டி ஐவரையும் உள்ளே விட்டு அழிக்க நினைத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதிலேயும் தப்பித்தோம். அப்படி தப்பித்து இப்போது எங்கே இருக்கிறோம்?
எங்க வாழ்ந்து வரீங்க?
இந்திரபிரஸ்தவம்.
இந்திர பிரஸ்தவம்.
ஆமா, அப்படி என்று ஒரு நாட்டை உருவாக்கி அங்கே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ இந்திர பிரஸ்தவத்தை தான் நீங்க வாழ்ந்து வரீங்க.
ஆமா நண்பா, இருந்தாலும் இன்று நீ ஓடோடி வந்திருக்கிறாயே, என்னப்பா காரணம்?
சரிங்க அரசே. ஆ ஆ நல்ல செய்திங்க, அருமையான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி?
அண்ணனாகப்பட்ட தர்மர் உன்னை அழைத்திருக்கிறார்.
என் அண்ணா அழைத்தாரா?
ஆமாங்க.
ஓடோடி பார்ப்போமா?